Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு என்ன ரீசன் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட உடம்புல வரக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இதுக்கெல்லாம் வந்து காரணம். இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பொருந்தும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய மாற்றங்களை வந்து நம்ம வந்து எந்த மாதிரி நாளையில் வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து நம்மளோட ப்ரெக்னென்சிக்கு தேவையானது வந்து ஓவுலேஷன் நாள் தான். ஸோ அந்த நாள் வந்து நம்ம வந்து வரக்கூடிய ஒரு மாற்றத்தை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக குயிக்காக வந்து ப்ரெக்னென்சியை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாகும். ஸோ அது என்ன மாதிரியான மாற்றம் எந்த நாளையில் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம M K J P Homes நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்மளோட ப்ரெக்னென்சி டிலே ஆகிறதுக்கு முக்கியமான நாள் வந்து நம்மளோட ஓவுலேஷன் டைமில் வந்து நம்மளோட உடம்புல வரக்கூடிய மாற்றங்கள் தான். ஸோ வந்து இது ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும். முக்கியமாக வந்து ரெண்டு பேருக்குமே இப்போ கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் அது வந்து நம்மளால் வந்து கரெக்டாக நம்மளோட ப்ரெக்னென்சி வந்து சீக்கிரமாக வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ வந்து அது என்ன மாதிரியான மாற்றம் ஃபஸ்ட்டு பெண்களுக்கு பார்த்துருவோம். பெண்களுக்கு வந்து ஓவுலேஷன் டைமில் வந்து எந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ரொம்ப மெயினாக தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகணும். ஸோ வந்து ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். ஸோ வந்து எந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கரெக்டான ஒயிட் டிஸ்சார்ஜ் எந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து எதுக்கு வந்து ஃபஸ்ட்டு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஓவுலேஷன் டைமில் வந்து நம்ம கான்டாக்டில் இருக்கும்போதோ சரி, மற்ற டைமில் நம்ம கான்டாக்டில் இருக்கும்போதும் சரி, இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து பட்டுச்சு அப்படின்னா தான் அந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப அந்த வெஜினல் பார்ட் வந்து ட்ரை ஆகாமல் நம்மளுக்கு வந்து அது வந்து ரொம்ப எரிச்சல் படுத்தாமல் அந்த சிலருக்கு வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்காமல் இருக்கணும்னா அதுக்கு வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ வந்து இது நம்ம ஓவுலேஷன் டைமில் வந்து நம்ம வந்து அந்த கான்டாக்டில் இருக்கும்போது சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் ட்ரையாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த ஸ்பேம் உள்ளே போகிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாகும். ஸோ உங்களுக்கு வந்து அது ஓவர் பெயின்ஃபுல்லாக இருக்கிறதுனால உங்களால் வந்து கரெக்டாக இருக்க முடியாது. ஸோ அதனால தான் ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இதில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பேம் வந்து வரக்கூடிய குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இதுதான் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம செக் பண்ணக்கூடியது. ஸோ அந்த ஸ்பேம் வந்து அதுவும் வந்து ரொம்ப திக்னஸாக வராமல் ஒரு மாதிரி எப்படி ஒரு ஃப்ளூவெண்ட்டாக போகிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஈஸியாக அந்த ஸ்பேம் வந்து நீந்தி போய் அதை வந்து ரீச் ஆகுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து ட்ரையாக வந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்பேம் வந்து நீந்தி போக முடியாமல் பாதியிலேயே வந்து இறந்து போயிடும். ஸோ இந்த ரீசனால தான் ஆண்களுக்கு இந்த ஸ்பேம் வரக்கூடிய அந்த ரீசன், பெண்களுக்கு வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வரக்கூடிய இந்த ரெண்டு ரீசனால தான் நம்மளுக்கு வந்து இந்த ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகிட்டே இருக்கும். ஸோ இது தெரியாமல் வந்து நம்ம வந்து எதனால டிலே ஆகுது, ஏன் டிலே ஆகுதுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ப்ரெக்னென்சிக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இந்த ரெண்டுமே. ஸோ வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ பெண்களுக்கு வந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இந்த எக் ஒயிட் மாதிரி இருக்கலாம், இல்லாட்டி இந்த பால் நம்மளுக்கு வந்து பால் எந்த மாதிரி இருக்கும் ஸோ அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை வந்து ஐஸ்கிரீம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் ஜெல் ஜெல்லி மாதிரி ட்ரை ஆகக்கூடாது. ட்ரை ஆகாமல் அது வந்து அந்த ஈரப்பத தன்மை வந்து அதிகமாக இருக்கணும் அந்த ஒயிட் டிஸ்சார்ஜில். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அது வந்து சீக்கிரமாக நம்மளோட ப்ரெக்னென்சிக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. ட்ரையாக இருந்துச்சுனாலே நம்மளுக்கு வந்து பெயின் அதிகமாகும், அப்புறம் வந்து அது ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும். ஸோ அதனால் அது வந்து ட்ரையாலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி திரண்டு திரண்டு குட்டி குட்டி உருண்டை உருண்டை அந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து பட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் பட்டுச்சுன்னா நம்மளுக்கு கன்ஃபார்மாக ப்ரெக்னன்சி வந்து டிலே ஆகிட்டே தான் போகும். ஸோ உங்களுக்கும் சரி உங்கள் ஹஸ்பண்டுக்கும் சரி இந்த மாதிரி ஓவுலேஷன் டைமில் வந்து நீங்கள் இப்போ சப்போஸ் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாலுமே கூட இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது கூட நம்ம ப்ரெக்னன்சி டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகம்தான். ஸோ வந்து கரெக்டாக உங்களுக்கும் நீங்கள் எப்படி செக் பண்ணுறீங்களோ உங்கள் ஹஸ்பண்டையும் அதே மாதிரி செக் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஸ்பேம் டெஸ்ட்டு அது வந்து குவாலிட்டி கரெக்டாக இருக்கா, அந்த ஸ்பேமில் வந்து மொட்டிலிட்டி, மார்பாலஜி இந்த மாதிரி நிறைய உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டான குவான்டிட்டியில் இருக்கான்னு சொல்லி எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே நம்மளோட ப்ரெக்னன்சி டிலே ஆகிறதுக்கு மெயினான ரீசன்ஸ். ஸோ வந்து இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம MKJP Homes support பண்ணுங்கள். Thank you friends.